Welcome to Arasampattu village life. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? தமிழ் புத்தாண்டு அன்றைக்கி முருகன் கோயிலுக்கு, எங்கள் ஊர் முருகன் கோயிலுக்கு போயிட்டு வந்தோம். முருகன் சாமி ஃபுல்லாகவே அந்த கோயில் ஃபுல்லாகவே காமிச்சிருக்கேன் பாருங்கள். ம் தமிழ் பார்த்து தான் வந்திருப்பீங்க. என்ன சின்னதாக யூடியூப் டிப்ஸ் சொல்ல போகிறேன் அப்படின்னு தானே பார்க்க வந்திருக்கீங்க. யூடியூப் சேனல் ஆரம்பிக்கிறது ரொம்ப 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 ஈஸி. யார் வேணாலும் ஆரம்பிச்சுக்கலாம். ஆனால் ஆரம்பித்து ஃபஸ்ட்டு ஒரு பத்து பாஞ்சு வீடியோ நான் ஈஸியாக போட்டுடுவோம். எது வேணாலும் கிடைக்கிறது போட்டுடுவோம். அப்புறம் வியூஸ் போகலையேன்னு கவலைப்பட்டுட்டு இருப்போம். ட்ரெண்டிங் வீடியோ போட்டால் மட்டும்தான் கவலைப்படணும். ஏன்னா அன்றைக்கி ஒரு நாள் மட்டும்தான் அதுக்கு வியூஸ் வரும். நம்ம வேலை இருக்குன்னு ரெண்டு மூணு நாள் நம்ம விட்டுட்டோம்னாலும் ட்ரெண்டிங் வீடியோ போட்டோம்னா வியூஸ் போகாது. மித்தபடி நம்ம குக்கிங் சேனல், படிப்பு இந்த மாதிரி வேறு ஏதாவது நம்ம போட்டோம்னா இன்றைக்கி போகலைனாலும் ஒரு நாள் போகும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம குக்கிங் சேனல்னு ஆரம்பிப்போம். ஆனால் குக்கிங் கண்டென்ட் மட்டும்தான் போடணுமா அப்படிலாம் கிடையாது. நமக்கு துணி தைக்க தெரியும்னா அதையும் போடலாம். கதை சொல்ல வருமா அதையும் சொல்லலாம். குழந்தை வளர்ப்பு, ஷாப்பிங்லாம் போகிறோம் இல்லையா, அந்த வீடியோ, உங்களுக்கு என் எது மாதிரி வீடியோ பிடிக்குமோ அந்த மாதிரி வீடியோ போடலாம். நம்ம வீடியோ ஐம்பது வீடியோ போட்டிருக்கோம். எந்த வீடியோ உங்களுக்கு நல்லா ரீச் ஆகுதோ அந்த வழியில் நம்ம போனோம்னா நமக்கு சக்ஸஸ் கிடைக்கும். ஒரு சிஸ்டர் எனக்கு வாய்ஸ் ஓவர் கொடுக்கறதுக்கு எங்கள் வீட்டில் அலோடு இல்லை அப்படின்னாங்க. நான் எந்த மாதிரி வீடியோ போட்டால் எனக்கு ரீச் ஆகும்னு கேட்டாங்க. அவங்களுக்கான டிப்ஸ் இது. ஃப்ரீ மியூசிக் எடுத்துக்கோங்க. Chrome bro Chrome browser open பண்ணிவிட்டு ஆடியோ லைப்ரரியிலையும் ஃப்ரீ மியூசிக்லாம் இருக்குது. யூடியூப்லேயே கொடுத்துருக்காங்க. அதை அந்த மியூசிக் எடுத்துக்கோங்க. ஆனால் சினிமா பாட்டெலாம் வைக்காதீங்க. ஏன்னா காப்பிரைட் இன்றைக்கி இல்லைனாலும் என்றைக்காவது வரும். நமக்கு எ எதனால் காப்பிரைட் வருதுன்னு அன்றைக்கி தேடிட்டு உட்காந்துருக்கப்ப நம்மளால் கண்டுபிடிக்க முடியாது. நம்ம சமையல் வீடியோ போடுறீங்கன்னு வச்சுக்கோங்க. இப்போ எண்ணெய் போடுறீங்க, கடுகு போடுறீங்க, அது கீழே அப்படியே எழு டெக்ஸ்ட் மூலிமா எழுத்து மூலிமா எழுதிட்டு மியூசிக் கொடுத்துட்டு அந்தந்த டைமுக்கு நீங்கள் கொடுத்துட்டு வந்தீங்கன்னா ரீச் ஆகும். நிறையா சேனல் அந்த மாதிரி பண்ணியிருக்காங்க. ஆனால் வாய்ஸ் ஓவர் கொடுத்து போட்டால் கொஞ்சம் நல்லா ரீச் ஆகும். புதுசாக சேனல் ஆரம்பிக்கிறவங்க ஃபஸ்ட்டு நம்ம எல்கேஜி தான் போகிறோம்னு நினச்சிட்டு ஆரம்பிங்க. எடுத்தோடனே பத்தாவது எக்ஸாம் போய் எழுதணுன்னா எழுத முடியுமா? எழுத முடியாது இல்லையா? நம்ம சும்மா என்டர்டைன்மெண்ட்டுக்கு ஜாலிக்காக வீடியோ போடுறோம், வாட்ஸ்அப்பில் ஸ்டேட்டஸ் போடுறோம்னு நினச்சிட்டு நம்ம போட்டோம்னா நமக்கு அதோட கஷ்டம் தெரியாது. இல்லைன்னா வியூஸ் போயிருக்கா இல்லையா, நைட்டு ஒரு மணி ரெண்டு மணிக்கெல்லாம் எந்திரிச்சி பாக் நானும் பார்த்துருக்கேன், அதுக்காக சொல்கிறேன். அந்த மாதிரி எந்திரிச்சி எந்திரிச்சி பார்ப்போம். ஏன் அந்த மாதிரிலாம் பார்க்கணும்? ஜாலிக்கு போடலாம். பணம் சம்பாதிக்கணும்னு நினச்சி போட்டால் மட்டும்தான் நம்ம ரொம்ப ரொம்ப கஷ்டப்படணும், ரொம்ப உழைக்கணும். அதுக்கு ரீயூஸ் கண்டென்ட்னா என்ன? நம்ம வாட்ஸ்அப்பில் ச வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸு, அடுத்தவங்களுக்கு வாட்ஸ்அப்பில் வீடியோலாம் அனுப்புகிறோம் இல்லையா, அது, அப்புறம் இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக்கு, என்னென்ன என்ன சோசியல் மீடியாலாம் இருக்கோ அதுலேருந்து எடுத்து போட்டால் அது ரீயூஸ் கண்டென்ட்டாக வரும். ஃபஸ்ட்டு நம்ம எடுக் போடக்கூடிய யூடியூப் வீடியோ வந்து ஃபஸ்ட்டு யூடியூப்பில் போட்டுட்டு அதுக்கப்புறம் ஒரு நாலு மணி நேரம் இல்லை ஒரு அஞ்சு மணி நேரம் கழித்து அதே வீடியோ எடுத்து இன்ஸ்டாகிராம் மித்த மித்த இதுலலாம் போட்டுக்கலாம். ஃபஸ்ட்டு இது போடுறது யூடியூப்பில் போட்டுக்கோங்க. இது புதுசாக ஆரம்பிக்கிறவங்களுக்கு தெரியாது இல்லையா, அதுக்கு அவங்களுக்காக நான் டிப்ஸ் தான் நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். பெரிய பெரிய யூடியூப் சேனலுக்கு நான் சொல்ல கிடையாது. பல்காக வீடியோ டெலீட் பண்ணலாமா? அப்படி பண்ணக்கூடாது. ஒரு நாளைக்கு ஒன்று இல்லை ரெண்டு, வாரத்தில் ஒரு அஞ்சு வீடியோ டெலீட் பண்ணுங்கள். எதுக்கு அனாவசியமாக போட்டுட்டு டெலீட் பண்ணணும்? போடாதீங்க. இன்றைக்கி வியூஸ் போகலைன்னா என்ன, இன்னும் ஒரு அஞ்சு அஞ்சு நாள், ஒரு பத்து நாள் இல்லை ஒரு மாதம் கழித்து போகட்டுமே, ஏன் நம்ம டெலீட் பண்ணணும்? அந்த ரொம்ப இதாக இருந்தால் மட்டும் டெலீட் பண்ணுங்கள், அனாவசியமாக டெலீட் பண்ணாதீங்க. அதே மாதிரி கமெண்ட் ஆஃப் பண்ணி வச்சா வியூஸ் போகாதுன்ட்டு ஒருத்தவங்க சொன்னாங்க. அப்படிலாம் கிடையாது. கமெண்ட் ஆஃப் பண்ணி வச்சுருக்கவங்களுதும் நல்லாவே வியூஸ் போகுது. நம்மளும் பார்த்துருப்போம் இல்லையா எவ்வளோ வியூஸ் போகுதுன்ட்டு. அதே மாதிரி ஒன்றுமே இல்லாததெல்லாம் நல்லா போகும். நான் ஒரு வீடியோ பார்த்தேன், அப்பாவும் பையனும் வந்து படுத்து தூங்குற மாதிரி, குழந்த சின்ன குழந்த தான், கை குழந்த, அது இந்த பக்கமும் அந்த பக்கமும் படுக்கிறப்ப அவங்க அப்பா அப்படி இப்படின்னு பார்த்தாங்க. அது அஞ்சு கோடி பேர் பார்த்துருக்காங்க. ஆனால் அதில் ஒன்றுமே இல்லை, இருந்தாலும் அஞ்சு கோடி பேர், அது ஷார்ட்ஸு அஞ்சு பேர் அஞ்சு கோடி பேர் பார்த்துருக்காங்க. நீங்களும் பார்த்துருக்கலாம் அந்த வீடியோவை. ஆனால் ஒன்றுமே இல்லை, அது அவ்வளோ வியூஸ் போயிருக்கு. சரி வீடியோவில் போய் பார்க்கலான்னு பார்த்தா நூறு இரநூறு தான் போயிருக்கு. அந்த மாதிரி தான் எந்த எது நமக்கு கொண்டு போய் கொடுக்கும்னு தெரியாது. அனாவசியமாக டெலீட் பண்ணாதீங்க. நம்ம எல்கேஜி தானே படிக்கிறோம், அப்போனா நிறைய டெக் சேனலை பார்க்கணும். நல்லா படித்தா தானே நம்ம போய் மார்க்கு வாங்க முடியும் அப்படின்னு நினச்சி நீங்கள்
இது வரலும் சொன்ன டிப்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருக்கா? இந்த மாதிரி சொல்லலாமா வேண்டாமா நீங்கள் சொல்லுங்கள். யூடியூப்பில் ரொம்ப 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 ஈஸின்னு ஒரு சேனல் இருக்குது, அதை சர்ச் பண்ணி பாருங்கள், நிறைய தெளிவு கிடைக்கும். பிடிச்சிருந்தா லைக்.